வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட கழுத்து வலிக்கான சில பயிற்சிகள் சொல்லித்தர போகிறேன். இது வந்து கழுத்து வலி இருந்ததுன்னா உங்கள் டாக்டர் போய் பார்க்கணும், என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா சிலதுக்கெல்லாம் மருந்து மாத்திரைகள் தேவை கட்டாயம், சிலதுக்கெல்லாம் ஸ்கேன் பண்ண வேண்டியிருக்கும், சிலதுக்கெல்லாம் வந்து இது தேவை தான், நீங்கள் எக்ஸசைஸ் தான் பண்ணணும், பயிற்சிகள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நான் சில பயிற்சிகள் சொல்லித்தரேன் இன்றைக்கி. முதல்ல நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து ஏதாவது ஒன்றை எடுத்துகிட்டு தினம் பண்ணாலே போதும். அதாவது பத்தை கற்றுக்கிட்டு எதுவுமே சரியாக பண்ணாமல் இருக்கிறதுக்கு, இல்லை கொஞ்ச நாள் பண்ணிட்டு விடுறதுக்கு, நீங்கள் ஒன்றே ஒன்று கற்றுக்கிட்டு தினம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ நான் முதல்ல சொல்லிக் கொடுக்க போ சொல்லிக் கொடுக்க போகிறது தான் இருக்கிறதுலே சுலபமானது. அதாவது இப்போ உட்காந்துட்டே கூட பண்ணலாம், நின்றுட்டும் பண்ணலாம். ரெண்டு, இது வந்து கழுத்துக்கான பயிற்சி, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷோல்டர்ஸ்க்கு, தோள்பட்டைக்கானது கிடையாது. ஆனால் அதில் தான் மூவ்மெண்ட் வரும். கழுத்துக்கான பயிற்சி இது. ரெண்டு ஷோல்டரையும் எவ்வளோ மேலே தூக்க முடியுமோ தூக்கிட்டு மெதுவாக இறக்கணும். டொம்மு டொம்முன்னு போடக்கூடாது, ஃப்ரண்ட்டில் பேக்கில் போட தேவையில்லை. நேராக மேலே போயிட்டு கீழே வரணும், அவ்வளோதான். இது ரொம்ப சுலபமான பயிற்சி. இது நீங்கள் ரொம்ப யோசிக்க வேண்டாம். அதாவது இது தப்பாலாம் அவ்வளோ பண்ண முடியாது, மெதுவாக தூ மேலே தூக்கி இறக்கணும், அவ்வளோதான். இது ஒரு நாளைக்கு ஒரு இருபது தடவை பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு வலிக்கிற மாதிரி இருந்தால் நம்பர் குறைச்சில ஆரம்பித்து மூணு நாளைக்கு ஒரு தடவை ஜாஸ்தி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தியாக்குங்க. இதை தவிர வந்து நெக் மூவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். அதாவது மேலே பார்க்குறது, கீழே பார்க்குறது, எல்லாமே மெதுவாக, ரைட்டு லெஃப்ட்டு, அப்புறம் வந்து சாய்க்கிறது இந்த பக்கமாக இந்த பக்கமாக. இது சில மூவ்மெண்ட்ஸ். இதை தவிர வந்து டபுள் சின் க்ரியேட் பண்ணுறது. அதாவது நேராக வச்சுட்டு கழுத்தை முன்னாடி கொண்டு வந்துட்டு இப்படி பண்ணணும். முன்னாடி கொண்டு வந்துட்டு இப்படி. இது சைடில் காமிச்சா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன் தெரியறது. இப்படி ஃப்ரண்ட்டில் போயிட்டு இப்படி இந்த எக்ஸசைஸும் பண்ணலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முதல்ல நான் சொல்லி கொடுத்ததே ஒழுங்காக பண்ணிங்கன்னா கூட போதும். வணக்கம்.